அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது நாளை பௌர்ணமி அன்று என்ன பூஜை செய்யலாம். ஏனெனில் நாளை வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. நிறைய வருடங்களுக்கு பின் இந்த போன்ற விசேஷமான பௌர்ணமி வருகின்றது. அது போன்றே அது செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. மேலும் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் அன்று வருகிறது. அதனால் நாளைக்கு இத்தனை சிறப்புகள் இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு நாளைக்கு எந்த சாமி கும்பிட்றது, என்ன பூஜை சிறப்பாக பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். நாளை செவ்வாய் பௌர்ணமி, மேலும் புரட்டாசி மாத பிறப்பு. இப்போ இதில் வந்து ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், பெருமாள் வழிபாடு நாளை செய்யலாமா? யாரெல்லாம் பெருமாள் வழிபாடு செய்யலான்னு பார்த்தோம்னா, பெருமாள் வந்து யாருக்கெல்லாம் குலசாமியாக இருக்காங்களோ, பெருமாள்னால் பெருமாள்னு இருக்கவங்கன்னு இருப்பாங்க. திருப்பதியை வந்து குலசாமியாக இருக்கவங்க வச்சுருக்கவங்களும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மதுரை கள்ளழகர் வந்து குலசாமியாக இருக்கிறதும் இருப்பாங்க. யோக நரசிம்மர் அவங்களும் குலசாமியாக சில பேருக்கு இருப்பாங்க. இந்த மாதிரி நரசிம்மர், பெருமாள், பெருமாள்லேயே வித்தியாச வித்தியாசமான பேர் இருக்கும். பச்சைமால் பெருமாள், திம்மராய் பெருமாள், வேறு நிறைய பெருமாள் பேர்லேயும் இருக்கும். இவங்க எல்லாமே வந்து பெருமாள் கும்பிட்றவங்க தான். நம்ம பெருமாள்னாலும் சரி, திருப்பதி என்றாலும் சரி, எல்லாமே ஒரே பெருமாள் கேட்டகரியில் தான் வருது. ஸோ நாளைக்கு நம்ம எல்லா, அதாவது குல பெருமாளை குலசாமியாக வைத்திருப்பவர்கள் எல்லோருமே புரட்டாசி மாத பிறப்பன்று பெருமாளை தான் வழிபட வேண்டும். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து புரட்டாசி மாத பிறப்பு அன்று நீங்கள் பெருமாளை வணங்குவது, பெருமாளுடைய நூற்றி எட்டு போற்றிகள் அல்லது விஷ்ணு சகஸ்ரநாமம், நிறைய பேருக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியும், தெரிஞ்சவங்க அதை பாராயணம் பண்ணலாம். தெரியாதவங்க நூற்றி எட்டு போற்றிகள் இருக்கும் சிலர் அது வீட்டில். அப்படி இல்லை அப்படின்னா ஓம் நமோ நாராயணா நாய. எனக்கு அதெல்லாம் சொல்கிறதுக்கே டைம் இல்லை. காலையில் எழுந்திரிச்சா வேலைக்கு போகிறதுக்கும் நாளைக்கு நிறைய பேருக்கு லீவு தான். லீவு கிடைக்காதவங்க, வேலைக்கு செல்பவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் நாளை ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம், பெருமாளுக்கு பிடித்த எளிமையான நெய்வேத்தியம் வந்து கற்கண்டு கற்கண்டு வைத்து நீங்கள் நெய்வேத்தியம் செய்து சுவாமிக்கு படைத்து விட்டு சிம்பிளாக பூஜையை முடித்து விட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்ல முடிறதுக்கு டைம் இல்லாட்டினா ஏதேனும் ஒரு ஐந்து நிமிடம் அல்லது பத்து நிமிடம் உங்களுக்கு கண்டிப்பாக நாளைக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் ஒரு நோட் எடுத்து, கோடு போடாத ஒரு நோட் எடுத்து, ஒரு பச்சை பேனாவோ அல்லது சிவப்பு பேனா, பச்சை பேனா என்பது ரொம்பவும் சிறப்பு. அந்த பச்சை மையினால் எழுதக்கூடிய பேனாவை எடுத்துக்கிட்டு ஓம் நமோ நாராயண நாய அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு வாட்டி அமைதியாக நீங்கள் எழுதுனீங்கனாலே போதுமானது.
இரண்டு இது வந்து நாளைக்கு பெருமாள் கும்பிட்றவங்களுக்கு அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படின்னு, ஏன்னா அவங்க வந்து பெருமாளை வந்து குலசாமியாக கும்பிடுவாங்க. அதனால் அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி நீங்கள் என்னெல்லாம் படைத்து எப்படியெல்லாம் சாமி கும்பிடுவீங்களோ அந்த மாதிரி சாமி கும்பிட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் குலசாமி கும்பிட்றதுனால நம்ம டிஃபால்ட்டாக என்ன வைக்கணும், கண்டிப்பாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கண்டிப்பாக நாளை வைக்க வேண்டும் பெருமாளுக்கு. துளசி தீர்த்தம் கண்டிப்பாக வச்சுருங்க. பானம் கிடக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் பிடிச்சி, அதாவது ஃப்ரெஷ்ஷாக தண்ணியை பிடிச்சி அதில் ஒரு ரெண்டு துளசி இலைகளை போட்டு விடுங்கள். துளசி இலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, இந்த மூன்றை மட்டுமாவது அந்த நீரில் போட்டு விடுங்கள். அதுக்கு அடுத்து வந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அன்று பௌர்ணமி வருது. பௌர்ணமினாலே விசேஷம், அதுவும் செவ்வாய் அன்று வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவும் விசேஷம். யாரெல்லாம் வந்து முருகன் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்கள் நாளை ஆறு டு ஏழு அந்த செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போடலாம். அதாவது எந்தெந்த பிரச்சனைனா குழந்தை வரம் வேண்டுபவர்கள், அதுக்கப்புறம் நிலம் வீடு இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த இது அந்த மாதிரி கனவுகள் ஆசைகள் உள்ளவர்கள் எல்லாம் ஆறு டு ஏழு வெற்றிலை தீபம் செய்யலாம், போடலாம், வெற்றிலை தீபம் போடலாம், இந்த பூஜை செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு செல்பவர்கள், எனக்கு ப்ரொமோஷன் வேணும், ரெண்டாவது வந்து இன்னும் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆறு டு ஏழு அன் அப்போ துவரையில் துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பு, அதில் வந்து ஒரு தட்டிலையோ அல்லது ஒரு வாழை இலையிலையோ பரப்பி இரண்டு நெய் தீபங்கள் போட வேண்டும். கண்டிப்பாக சிவப்பு திரி தான் போடணும். அது நெய் தீபமாக, அதாவது துவரை தீபமாக இருந்தாலும் சரி, வெற்றிலை தீபமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த சிவப்பு திரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பௌர்ணமி அன்று இன்னும் சிலர் வந்து சத்யநாராயண பூஜை செய்வாங்க. சத்யநாராயண பூஜை ரெகுலராக பண்ணுறவங்க நீங்கள் எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி பண்ணலாம். நாளைக்கு ச பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சத்யநாராயண பூஜை செய்வது ரொம்பவுமே சால சிறந்தது. நீங்கள் நினைக்கக்கூடிய, அதாவது நீங்கள் என்ன கோரிக்கை வைத்து என்ன வேண்டுதலை வைத்து அந்த சத்யநாராயண பூஜை செய்கிறீர்களோ நாளை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செய்வதனால் அது வந்து சீக்கிரமாகவே வெகு விரைவிலே உங்களுக்கு நடக்கும். இந்த மூன்று பூஜைகளும் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் இருக்குது, நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு பெருமாள் வந்து குலசாமியாக இருப்பவங்க வந்து பெருமாளை வழிபடுவது மிகவும் மிகவும் உசிதம். அவங்க வந்து சத்யநாராயண பூஜையும் பண்ணலாம். ஸோ இப்போ நாளைக்கு நாங்கள் என்ன பண்ண நான் என்ன பண்ண போகிறேன்னா, நாளைக்கு எங்கள் வீட்டில் வந்து பெருமாள் தான் குலசாமி. அதுவும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நாங்கள் குலசாமி வழிபாடு பண்ணுவோம், அதுவும் ஒரு சனிக்கிழமையில். அதனால் நாளைக்கு மாதப்பிறப்புங்கிறதுனால இன்றைக்கே வீடு க்ளீனிங் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, பெட்ஷீட் அலசுறது வைக்கிறது எல்லாமே. அதனால் நாளைக்கு நாங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தை நேரத்தில் வந்து நம்ம பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து நாங்கள் வந்து விரதம் விடுவோம். ஒரு பொழுது இருந்து விரதம் விட்டு வாழை இலையில் சுவாமிக்கு பிடித்த சா சாதம், அதாவது வடை பாயசத்தோடே நம்ம மத்தியானம் ஆஸ் யூஷுவல் என்ன ரொட்டீனோ, நாளைக்கு சாம்பார் பருப்பு ஏதாவது வைப்போம். ஸோ காய்கறி இரண்டு காய்கறி வைத்து சுவாமிக்கு சுவாமிக்கு அதை நிவேதனமாக படைத்து விட்டு, காக்கைக்கு படைத்து விட்டு அதற்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். இதுதான் எங்களுடைய வழிபாடு, குலசாமி வழிபாடு. அதாவது புரட்டாசி மாத காலத்தில் இந்த மாதிரி நாங்கள் செய்வோம். உங்களுக்கு என்ன மாதிரி பிரார்த்தனை எதெல்லாம் இருக்கோ அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் எந்த சாமியை கும்பிட்றதா இருந்தாலும், பெருமாள், முருகன் அல்லது சத்யநாராயணர், எந்த சாமியை கும்பிட்றதா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். முடிந்தால் மகாலட்சுமிக்குரிய உப்பு அன்றைக்கு வாங்கி வைக்கலாம். ஏன்னா புரட்டாசி மாத பிறப்புங்கிறதுனால உப்பு, மஞ்சள், குங்குமம் வாங்கி வைக்கலாம். இது போன்ற இனிய பதிவுகளை, பயனுள்ள பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இறையகத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது மற்றவர்களுக்கும் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கும் பயன்படும் என்று நீங்கள் கருதினால் அவர்களுக்கு இந்த பதிவை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.